Welcome to ten Minute Cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேங்காய் பாலில் இடியாப்பம் செஞ்சு பார்த்துருப்போம், ஸ்வீட்டாக குடிச்சிட்டு பார்த்துருப்போங்க. ஆனால் இது வந்து குருமா, மசாலா குருமாங்க. இட்லிக்கு தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் தேங்காய் பால் மசாலா குருமா. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் மூணு மூடி தேங்காயை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையே இது மாதிரி பல்லு பல்லாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சுங்களா. இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால் எப்போவுமே நீங்கள் புளியறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா தேங்காய் பால் கெட்டியாகவும் கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து தேங்காய் பால் கொஞ்சம் வெதுப்பான தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து ஒன்றாம் தேங்காய் பாலுங்க. இது மாதிரி துணியில் போட்டு புழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக புழிஞ்சிக்கலாங்க. இது மாதிரி ஒன்றாம் தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததுங்க நம்ம ரெண்டாம் தேங்காய் பாலை ஊற்றி நம்ம அதுவும் இதே மாதிரி வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்க ரெண்டாம் தேங்காய் பாலும் நம்ம புழிஞ்சு எடுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதையும் நம்ம அரைச்சிட்டு இதே மாதிரி வடிகட்டி வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இதையும் நம்ம வந்து சுத்தமாக சுத்தமாக துணியில் போட்டு புழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக இருக்குது புளியறதுக்கு. இது இப்போ ரெண்டாம் தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒன்றாம் தேங்காய் பால், ரெண்டாம் தேங்காய் பால். இப்போ ரெண்டாம் தேங்காய் பால் தான் வந்து நம்ம முதல்ல ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு நான் வேவிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையே இது மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடி மாசு மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போ குக்கரை தாளித்து விட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய், பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாச்சி பூ போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறங்க பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஃபுல்லாக வதக்கணுன்ட்டுலாம் இல்லை, பாதி அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு இது காரமாக இருக்கணும் இல்லையா, தேங்காய் பால் நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா இனிச்ச மாதிரி ஆகும். அதனால் காரமாக இருக்கிறதுக்கு நல்லா ஒரு மூணு மிளகாய் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்திட்டு இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்திக்கிறேங்க நான். தக்காளி பழம் வதங்குறதுக்கு மூடி வச்சுக்கலாம், குழஞ்சி வந்துடும்.
இப்போ பாருங்கள், தக்காளி பால் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம வேக வேவிச்சு வச்சோம் பார்த்திங்களா உருளைக்கிழங்க, அதையும் நம்ம இப்போ உள்ளே சேர்த்திக்கலாங்க. உள்ளே சேர்த்திட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா மட்டும் சேர்த்திக்கோங்க, வேறு எந்த மசாலாவும் சேர்த்திடாதீங்க, குழம்பு வேறு மாதிரி டேஸ்ட் ஆயிரும். கரம் மசாலா மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ ரெண்டாம் தேங்காய் பால் எடுத்து வச்சு பார்த்தீங்களா, அந்த ரெண்டாம் தேங்காய் பாலை இப்போ குக்கருக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்க விடுங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குதுங்க ரெண்டாம் தேங்காய் பாலை ஊற்றி. இப்போ இந்த அளவுக்கு கொதிக்குது. இப்போ இது கொதிக்க கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பச்சரிசியும் துவரம் பருப்பு நீங்கள் முன்னாடியே வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், பச்சரிசி ஒரு ஸ்பூன், இது மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இதை எடுத்துக்கு அரைச்சி ஊற்றுறோம் அப்படின்னா கொஞ்சம் குருமா வந்து திக்னஸ் கிடைக்கும். கடலை மாவு கரைச்சி ஊற்றினாலும் ஒரு திக்னஸ் கிடைக்கும். ஆனால் கடலை மாவு கரைச்சி ஊற்றினா ஒரு மாதிரி வலுவலுப்பாக போயிடும், அந்த ஒரு டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிடுங்க. ஆனால் பச்சரிசியும் துவரம்பருப்பும் அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா இது ஒரு டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்காது தேங்காய் பாலுக்கு. தேங்காய் பாலோட ஃப்ளேவர் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் இதை வந்து அரைச்சி ஊற்றுறோங்க. இதை அரைச்சி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அந்த பச்சரிசியும் துவரம்பருப்பும் அந்த ஒரு ஸ்மெல் போகட்டுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சதுக்கப்புறங்க இப்போ இந்த அளவுக்கு குழம்பு திக்காயிடுச்சு பார்த்தீங்களா குருமா. பாருங்கள் எந்த அளவுக்கு குழ குருமா திக்காயிடுச்சு அப்படின்னு. ஒன்றாம் தேங்காய் பாலை இதுக்குள்ளே ஊற்றிக்கிறோங்க. ஒன்றாம் தேங்காய் பாலை ஊற்றிட்டு அந்த கொதி வ வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் விட்ருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்றாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது, திரிஞ்சு போய் சாப்பிட்றக்கே நல்லா இருக்காது. அதனால் அந்த கொதிக்கிற டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்திருக்கிறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது கொதி வர டைமில் இப்போ வந்து கொதி வர மாட்டே இருக்குங்க. அதில் ஒரு புடி கொத்தமல்லி தழை போட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இது கூட நீங்கள் புதினா தழை இருந்தால் கூட நீங்கள் அந்த தக்காளி வணங்கு பார்த்தீங்களா, அந்த டைமில் போட்டுக்கோங்க புதினா தழையை, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், ஒரு சூப்பரான தேங்காய் பால் மசாலா குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இட்லிக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்துச்சு தேங்காய் பால் குருமா. நீங்கள் தோசைக்கு இட்லிக்கும் ட்ரை இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் அடுத்த டைமில் வேறு ரெசிபியோடு பார்க்கலாங்க.
இதை புதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.